போன கொடு.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏகே, எப்ப கடை போட்டீங்க?
வாங்க. அது சண்டே மார்க்கெட்ல சும்மா அப்படியே.
தொழில புடிச்சிட்டீங்களா? ஓ, அந்த அது திருடினது இந்த கடைக்கு தானா?
ஆமா, அங்க திருடி உடனே ஆரம்பிச்சோம்.
ஓகே ஓகே, சரி ரெண்டு கான் போடுங்க ஏகே.
எப்படி கொஞ்சம் ஐயோ,
இல்ல இல்ல
சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் திறந்து பார்த்தா இன்னும் ஆவி வரல.
ஏ ஏகே,
ஆவி வந்தோடனே கண்டிப்பா
okay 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 okay
Sunday market வந்தா அண்ணன் கடைக்கு சாப்பிடுங்க. வாங்க.
okay.
Sunday market வந்தா அண்ணன் கடைக்கு வாங்க.
அண்ணன் கடைக்கு வாங்க.
எப்பவுமே சூடா ஸ்வீட்டான கான் எப்பவுமே கிடைக்கும் அண்ணனுக்கு.
எப்பயுமே அண்ணனுக்கு எப்பயுமே கிடைக்கும்.
அண்ணன் அண்ணன்ட்ட கிடைக்கும். ஆ எங்க சண்டே மார்க்கெட்ல வந்தா ஈவினிங் டைம் தான். எத்தனை மணினா ரெண்டு மூணு மணிலேருந்து ஈவினிங் நைட்டு பதினொரு பத்து மணிலேயும் ஸ்வீட்டான சூடான கான் எப்பவுமே அண்ணனுக்கு அண்ணன்ட்ட கிடைக்கும்.
நைட்டு பத்து பதினொன்று. ஆனால் இப்போதைக்கு லேட் ஆகும். இல்லை இல்லை ரெடி ஆகிடுச்சு.
Ten minutes later.
ஏன்னா இது வெந்துடும்.
ஆ
கீழே தண்ணி கொதிக்குதா?
ஆமா
இட்லி குண்டா மாதிரி ஆவில தான் வேகும். இப்போ வந்து கீழே வெந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா?
ஆமா
கீழே வேகும். இது வந்த உடனே இது கீழே வச்சிருவோம், இது மேலே வந்துடும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, சும்மா ஒரு பாம்பு ரெண்டு கரண்டி இப்படி அள்ளி போடுறீங்களா? ரெண்டு கரண்டி அள்ளி போட்ட உடனே லைட்டாக சால்ட் போட்டு பட்டர் போட்டு அது ஸ்வீட் சோளம் ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
ஓகே. ஸ்வீட் கார்ன்.
ஸ்வீட்டாக தான் இருக்கும், ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதுவே அதே ரெண்டு கரண்டி இதில் அள்ளி போட்டு சால்ட்டு, சாட் மசாலா, பெப்பர் லைட்டாக சில்லி போட்டு பட்டர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா
ஏய்,
இந்த லப்பர் பேண்டு
அது ஒரு ரப்பர் பேண்ட் பாசலுங்க. அது வந்து பார்சலுக்காக இல்லை இல்லை இது இப்படி போகிறதுக்காக பார்சலுக்காக அது.
இல்லை என்ன சிரிங்களே. இது வெந்தோடனே இது கீழே வச்சிருவீங்க, இது மேலே.
ஆமாம், மேலே வச்சிடும். அதை நீங்களே சொல்ற வச்சிருங்க தான் உங்க சொல்றீங்க.
ஆஹா.
ஒன்றும் இல்லை, இப்போ அது கீழே வெந்துட்டு இருக்குல்ல, அது வெந்துட்ட பிறகு இதை இப்படி வச்சிருங்க. அப்படியே இந்த மூடியை தூக்கி இதில் வச்சு இப்படி வச்சு இது ஆ இப்படி வச்சிடுங்க.
ஓ ஓ அப்படியே மாற்றி அப்போ மாற்றி வச்சுக்கலாம் அப்படியே.
ஆமாம், மாற்றி வைக்கிறதான். அப்படி மாற்றி வச்சுட்டு கான் வந்துருச்சுன்ற மாதிரி போட வேண்டியது.
எது வெந்தது இது.
After five minutes.
இப்போ கீழே வெந்துட்டு இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். என்கிட்ட வெந்து ரெடியா இருக்கும். கடையை கொஞ்சம் பொறுமையா.
Fifteen minutes later.
அண்ணா எங்க எல்லாருக்கும் ஒரு கான் போட்டுருங்கண்ணா.
ஆ ஸ்வீட்டாக சாப்பிட்றாங்க.
பெப்பர் கான் போட்டுருங்கண்ணா. எதுனா இங்க செமையா இருக்கும்?
ஆ ஸ்வீட் பெப்பர் ரெண்டுமே நல்லா இருக்கும். ஆனால் அதிகமாக மூவ் ஆகுறது வந்து பெப்பர் தான்.
அப்புறம் ரெண்டுத்துலயும் ஒண்ணு ஒண்ணு போட்டுண்ணா. காரம்
சுட சுட இருக்கு.
ஆமாம், எப்போ வந்தாலும் நம்ம நல்லா சூடாகவே கிடைக்கும்.
கை கை பாக்குறியா? சுடு.
சூடாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். எத்தனை?
ஃபர்ஸ்ட் காண போட்டுக்கலாம்.
இவன் சாப்பிட்டா விடுங்க. சாப்பிட்டா வேணாம்.
எத்தனை?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு போடணும்.
ஆ
போடணும், ஆறு போடணும்.
அவரு சேர்த்து ஒண்ணு விட்டுட்டான்.
ஓய் சாரி சாரி.
இவனை விட்டியாடா?
அவரு சேர்த்து ஒண்ணு விட்டோம்.
ஆமா, நீ சாப்பிட்டல.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றீங்க.
ஓகே.
கண்டிப்பா கண்டிப்பா நான் கண்டிப்பா
அதாவது குறை இருந்தா சொன்னாதான் எனக்கு தெரியும் எப்படி எப்படி போகணுன்ட்டு.
அப்படியே பார்த்தே சொல்றேன் நான்.
பட்டரை ஊத்திக்கலாம். அவருதான் எஸ்ஆவே ஊத்திக்கலாம்.
வந்து டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட் பார்த்துடலாம். ஆ தமனா சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பர். Thank you.
இந்த வீடியோ பற்றி எதனா சொல்லணும், இப்படி எதனா சொல்லணும்.
சிவா நல்லா பெப்பர் ஃப்ளவர்லாம் செம்மையா இருக்குண்ணா.
ஆ இதுக்கு அதிகமாக மூவ் ஆகுது. பெப்பர்
A few moments later.
அப்பதான் ஒரு இது வரும்.
வாங்க வாங்க.
நானும் சொல்லுவேன்ல
ஓகே, நல்லா இருக்கு.
அப்படின்னு. ஆ
எவ்வளவு எவ்வளவு இயர்ஸ் நீங்க கடை வச்சீங்க?
நான் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்பதாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகும் மாடியில்.
எட்டு வருஷம். எட்டு வருஷம் இங்கே தானா? பாண்டியிலேவா?
ஒரே பிளேஸ்ல இருக்கீங்களா?
எட்டு வருஷமா பாண்டிக்கு.
அதான் இந்த இடம் மட்டுமா இல்ல?
ஆமா, சண்டே மார்க்கெட் ரெகுலரா. அதுக்கப்புறம் பெட்டிசப் ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல் வந்து மணி மூணு மூணு மணிக்கு ஸ்கூல் விடும். மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். ஆறு மணிக்கு மேலே மணக்குள விநாயகர் கோயில் தெரியும்ல, அங்கே பீச் ரோடு, நேர் ஸ்ட்ரீட்டு, அப்படியே தண்ணி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சண்டே மார்க்கெட் ஃபுல்லா அண்ணன் இருப்பாரு, எங்க போனாலும் வாங்கிக்கலாம்.
அண்ணன்
அண்ணன் இருப்பாரு, வண்டி ஃபுல்லா இருப்பாரு.
பாண்டி ஃபுல்லாவே இருப்பாரு. சண்டே மார்க்கெட்
எட்டு வருஷம் சர்வீஸ், செம்மையா இருக்கும் டேஸ்ட். ரெண்டு கடை இருக்குண்ணா.
என்னை பார்த்து தான் நிறைய பேர் கடையை
ரெண்டு கடை, ரெண்டு கடை இருக்கா?
ரெண்டு கடை அது ஒரு கடை.
அது ரெடி பண்ணணும் இருந்தது. அது ரெடி.
திருந்த கடை வருதா?
அண்ணன் கடை தான் திரும்ப.
எட்டு வருஷம் பண்ணும்போது தெரியும் அவங்களால எவ்வளவு டெஸ்டா பண்ண முடியும் அப்படின்றது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லயே அவங்களால அதை பண்ணிட முடியும்.
சூப்பரா இருக்குண்ணா. டேஸ்டா இருக்கு.
அதே மாதிரி பாண்டி ஃபுல்லாவே அவங்க பண்ணிருக்காங்க. சண்டே மட்டும் தான் இங்க இருக்காங்க எம்ஜி ரோட்ல. அதை தவிர்த்து மற்ற டேஸ் எல்லாம் வந்து பெட்டி ஸ்கூல்ல அந்த மாதிரி இருக்காங்க.
ரெடி பண்ணு.
பெட்டி ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு மிஸ் பண்றாரு, வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
கண்டிப்பா அதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க, செமையா இருக்கும். டெய்லி சாப்பிடுவீங்க.
உண்மையிலே நல்லா இருக்கு. சீரியஸா உண்மையிலேயே நல்லா இருக்கு.
ஏதாவது பஞ்சா போட்டு விடுமாப்ல.
ஏய், சண்டே மார்க்கெட் கான்னா அண்ணன் தான், அண்ணன் மட்டும்தான் காணுக்கு. வந்தீங்கன்னா அண்ணன் கடை விசிட் பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க, செமையா இருக்குது.
நாங்க தான் காடு தான்.
ஆமா ஆமா, நம்ம வேற.